விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்தித்திருக்கிறோம். சுற்றுலா இலங்கை அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியில் நேற்று அறிமுகமாகி இருந்தார் மிலன் ரத்நாயக்க. அபாரமாக நேற்றைய போட்டியிலே அவர் ஆடி பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். ஒன்பதாம் இலக்கத்தில் களமிறங்கி அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரர் என்ற சாதனையும் நேற்றைய நாளில் அவர் படைத்தார். நேற்றைய போட்டியிலும் இலங்கைக்கு ஒரு நல்ல ஆரம்பம் கிடைக்கவில்லை. முதல் நாளிலேயே எழுபத்தி நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த இலங்கை இருநூற்று முப்பத்தாறு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட திமுத் கருணாரத்ன இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். நிஷான் மதுஷ்க நான்கு ஓட்டங்கள், குசல் மெண்டிஸ் இருபத்தி நான்கு ஓட்டங்கள், அஞ்சலோ மேத்யூஸ் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். தினேஷ் சந்திமால் பதினேழு ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க தனஞ்சய் டி சில்வாவும் மிலன் ரத்நாயக்கவும் இணைந்து இடைப்பாட்டத்தை கொடுத்தார்கள். இந்த இடைப்பாட்டத்தின் மூலமாகத்தான் இலங்கை இருநூறை கடந்தது. அணித்தலைவர் தனஞ்சய் டி சில்வா எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் எண்பத்தி நான்கு பந்துகளில். இதிலே எட்டு நான்கு ஓட்டங்களும் உள்ளடக்கம். மிலன் ரத்நாயக்க நூற்று முப்பத்தைந்து பந்துகளை எதிர்கொண்டு இரண்டு ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்தார். விஸ்வ பெர்னாண்டோ பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வேளையில் அவரும் ஆட்டமிழந்தார். இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சில் சோய் பாசீர் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். கிறிஸ் வோக்ஸ் மூன்று விக்கெட்டுகளை சாய்க்க அட்கின்சன் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். இலங்கை அணியின் மிலன் ரத்நாயக்க அறிமுக போட்டியிலே எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை எடுத்து ஒரு புதிய சாதனையை படைத்திருக்கிறார். அந்த சாதனை விவரங்களையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியொன்றில் ஒன்பதாம் இலக்கத்தில் களமிறங்கி அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரர், அதுவும் அறிமுக போட்டியிலேயே ஒன்பதாம் இலக்கத்தில் களமிறங்கி அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரர் என்ற சாதனையை மிலன் ரத்நாயக்க படைத்தார். இந்த ஆண்டில் அவருடைய இந்த சாதனை உலகளவில் பேசப்படுகின்ற ஒரு சாதனையாக மாறியிருந்தது. இதற்கு முதல் இந்த சாதனைக்கு சொந்தக்காரராக இருந்தவர் பல்விந்தர் சிந்து, இந்தியாவைச் சேர்ந்தவர். எழுபத்தொரு ஓட்டங்களை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவின் ஹைதராபாத்தில் வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு இந்த சாதனையை படைத்திருந்தார். இப்போது அவருடைய சாதனையை தகர்த்து மிலன் ரத்நாயக்க இந்த சாதனையை படைத்திருக்கிறார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் அதிக ஒருநாள் போட்டிகளின் வெற்றிகளை பதிவு செய்த அணி என்ற சாதனையையும் இலங்கை படைத்திருக்கிறது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற ஒருநாள் போட்டிகளின் அடிப்படையில் இலங்கை அணி எட்டு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. நெதர்லாந்து அணி ஆறு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலும், கனடா நான்கு போட்டிகள், நேபாளம், நமீபியா, அதே நேரம் ஸ்காட்லாந்து ஆகிய நாடுகளும் நான்கு நான்கு வெற்றிகள், ஆஸ்திரேலியா மூன்று வெற்றி, பங்களாதேஷ் இரண்டு வெற்றிகள், ஆப்கானிஸ்தான் இரண்டு வெற்றிகள், ஐக்கிய அமெரிக்கா இரண்டு வெற்றிகள், ஓமான் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்தியா இதுவரைக்கும் இந்த ஆண்டில் ஒரு ஒருநாள் போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். இறுதியாக இலங்கைக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரையும் இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மகளிர் அணியின் வளர்ந்து வரும் ஒரு வீராங்கனையான ஹர்ஷிதா சமரவிக்ரம மகளிருக்கான கரிபியன் பிரீமியர் லீக் தொடரிலே ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே சமரி அத்தபத்து பிக் பாஷ் லீகில் ஒப்பந்தம் செய்யப்பட்டது போல இப்போது கரிபியன் பிரீமியர் லீக் போட்டிகளில் ட்ரின்பாகோ அணி சார்பாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார் ஹர்ஷிதா சமரவிக்ரம. அவருக்கும் எங்களின் வாழ்த்துக்கள். பாகிஸ்தானுக்கும் பங்களாதேசுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நேற்று ஆரம்பமானது. இந்த போட்டி பாகிஸ்தானின் ராவல்பிண்டி மைதானத்தில் ஆரம்பமானது. போட்டியின் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றவர் பங்களாதேஷ் அணியின் தலைவர் முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பை பாகிஸ்தானுக்கு வழங்கினார். பாகிஸ்தான் சார்பாக சிறப்பாக துடுப்படுத்தாடிய ஷவுட் ஷக்கீல் மற்றும் முகமது ரிஸ்வான் ஆகிய இருவரும் சதங்களை கடந்தார்கள். பாபர் அசாம் ஓட்டமெதும் இல்லாமல் ஆட்டமிழக்க ஷவுட் ஷக்கீல், முகமது ரிஸ்வான் இந்த இருவரும் இணைந்து சிறப்பான இணைப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள். இந்த இருவருமே டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தங்களது மூன்றாவது சதத்தினை பூர்த்தி செய்திருந்தார்கள். பந்துவீச்சில் பங்களாதேஷ் சார்பாக ஷொரிபுல் இஸ்லாம் இரண்டு விக்கெட்டுகளையும் ஹசன் மஹ்மூட் இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்த்திருக்கிறார்கள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினுடைய செயலாளராக செயற்படும் ஜெய்ஷா நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் அவருடைய தெரிவுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பெரும்பாலும் அவர் சர்வதேச கிரிக்கெட் பேரவையினுடைய தலைவராக நியமிக்கப்பட அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கே எல் ராகுலும் அவருடைய மனைவி அதியா ஷெட்டியும் இணைந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உதவுவதற்காக இந்திய கிரிக்கெட் வீரர்களுடைய உடைமைகளை ஏலத்தில் விட்டு அதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை அவர்களுக்கு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அறக்கட்டளையை வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் இந்த விஷயத்தை செய்ய இருக்கிறார்கள். இந்த ஏலத்தில் விராட் கோலி மற்றும் ரவி அஸ்வினின் ஜெர்சிகள், ரோஹித் சர்மாவின் துடுப்பு மட்டை, கையுறைகள் ஆகியவையும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு பணம் போய் சேரப்போகிறது. எனவே இந்த நல்ல விஷயத்துக்கு பலரும் உறுதுணையாக இருந்து வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். கே எல் ராகுல் மற்றும் அவருடைய மனைவியினுடைய இந்த செயற்பாடு பலரையும் கவனிக்க வைத்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.